இந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் வரும்? என்ன தவிர எல்லாரும் எழுதுறாங்க. அப்படி என்னத்தை எழுதுறாங்க? சரி, ஃபர்ஸ்ட் ஈஸியான கொஷின்ஸை முடிப்போம். 20 மைனஸ் 4. ஐயோ, கையில் 10 விரல் தான் இருக்குது. சரி, காலில் இருக்க 10 விரலையும் எடுப்போம். 20 மைனஸ் 4 அப்படின்னா நாலு விரலை மடக்கணும். 1, 2, 3, 4. சரி, இப்போ மிச்சம் இருக்க விரலை கவுண்ட் பண்ணுவோம். 14. <laughs> எவ்வளோ ஈஸியாக இருக்குது. அடுத்தது 20 ப்ளஸ் 16. 20, கையில் 10, காலில் 10. இன்னும் 16க்கு எங்கே போகிறது? பேசாமல் சாரை கூப்பிடுவோமா? அவரை கூப்பிடலாம், ஆனால் செவிடிலே ரெண்டு விட்டுருவாரு. சரி, நம்மளுக்கு எதுக்கு அந்த வம்பு? நம்ம எழுதுவோம்.
சார், எனக்கு அடிஷ்னல் பேப்பர் வேணும்.
எம்மாடி, அடிஷ்னல் பேப்பரா?
வெயிட் பண்ணுமா, தரேன். இந்தாம்மா.
Thank you sir.
படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு அடிஷ்னல் ஷீட்டா வாங்குற நீ. என்ன தவிர எல்லாரும் படிச்சிருக்காங்க. அதான் எல்லாரும் முக்கி முக்கி இருந்து எழுதுறாங்க போல. நம்மளும் படிக்க வேண்டிய காலத்துல படிச்சிருக்கணும். எவ்வளவுதான் முட்டி முட்டி படிச்சாலும் இந்த மேக்ஸ் மட்டும் நம்மளுக்கு ஏறவே மாட்டேங்குது. மேக்ஸ் டீச்சர் என்னடானா ப்ளஸ் மைனஸ்னு போர்டில் எழுதாம அவர் கையை எடுக்கவே மாட்டாரு. அவருக்கு வேற வேலை இல்லை. ஐயோ, இந்த பேப்பர் கரெக்ஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மேக்ஸ் சார் என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே. அதை நினைச்சாதான் பயமா இருக்கு.
ஐயோ, டைம் முடிஞ்சிட்டே.
Okay, all of you submit your paper. எம்மா, பேப்பர் சப்மிட் பண்ணுமா.
ஐயோ சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ முடிச்சிருவேன்.
எம்மா, உருட்டு ராணி எழுதுறா. படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு இருந்து எழுதுறத பாரு. சரி, நம்ம கொடுத்துட்டு கிளம்புவோம். என்னத்த சொல்ல, ஒண்ணுமே எழுதல.
ஏய் தீப்தி, எக்ஸாம் எப்படி எழுதுன?
இவ வேற கடுப்பேத்திக்கிட்டு. ஆ, நல்லா எழுதிருக்கேன். நீ? நீ சொல்லவே வேணாம், எழுதிருப்ப.
இல்லை தீப்தி, எக்ஸாமில் எனக்கு டைம் பத்தலையா, அதனால லாஸ்ட் சம் தப்பாக எழுதிட்டேன்.
ஒரு சம் தப்பா எழுதிட்டியா? சரி சரி.
ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? இந்த எக்ஸாம்க்கு ஒழுங்காக எழுதலாம்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா? ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருக்கக்கூடிய நாலாவது கொஷினுக்கு 4 தானே ஆன்சர் வரும்? ஆமாம் ஆமாம். ஃபிஃப்த்து கொஷினுக்கு என்ன ஆன்சர் வரும்? 1 வரும்னு நினைக்கிறேன். ஆ ஆ, எனக்கு 1 தான் வந்துச்சு.
ஐயோ அம்மா, இவங்க அலப்பற தாங்க முடியலையே. அவ என்னடானா ஒரு சம்ம மட்டும் எழுதல. இவ என்னடானா ஒரு சம்ம கூட விட்டு வைக்கல. நான் என்னடானா ஒரு சம்முமே எழுதல.
தீப்தி, நீ எப்படி எழுதியிருக்க?
ஆ ஆ, எழுதியிருக்கேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆ, கிளம்பு கிளம்பு. சரி, இங்க பாரு.
சொல்லு.
நீ எனக்கு எக்ஸாம்ல காட்டல, ஆனா அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு அடிஷனல் பேப்பர் வாங்கினா பாத்தியா, அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு.
இன்னைக்கு எக்ஸாமில் வந்த கொஷின் எல்லாமே சார் நம்மளுக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. அதுவும் போர்டில் எழுதி போட்டாங்க. அது எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, அதை வச்சு எழுதிட்டேன்.
நீ உருட்டு உருட்டு, உன் நல்ல மனசுக்கு நீ உருட்ட வேண்டியதுதான்.
என்னடி நம்ம அப்படியே பழகியிருக்கோம்.
என்ன தொடாத.
சரி வா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகிறேன்.
சாப்பாடுனா மொத ஆளா போயிடுவே.
அதெல்லாம் விடு, இந்த கடையில் மஷ்ரூம் சாண்ட்விச்னு ஒன்று வைப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை வேணா நீ ட்ரை பண்ணி பார்க்குறியா?
நீ பேச்ச மாத்தாத. என்ன சமாளிக்கிறதுக்கு இங்க கூட்டு வந்திருக்கியா?
சேச்சே இல்லையே, உன் கூட சாப்பிடணும்னு தோணுச்சு, அதான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன வீட்டு சாப்பாடு போதாதுன்னு இங்கே வந்துட்டியா? நல்லா மாட்டு தீனி உனக்கு.
நீ ஏன்டா வந்த அதை சொல்லு. வீட்டில் தான் உன் தொல்லை தாங்க முடியல, இங்கேயுமாடா வருவேன்?
ஹலோ, உன்னை பார்க்க ஒன்றும் வரல.
பின்ன ஏன்டா வந்த?
சரி பசிக்குது, ஏதாச்சும் ஆர்டர் பண்ணித்தா.
கேட்குறேன் பாரு, நானே ஓசி சாப்பாடுக்கு தான்டா வந்திருக்கேன்.
பிரவீன், உனக்கு என்ன வேணும்? நான் வாங்கி தரேன்.
அதுவா,
டேய் ஏன்டா என் பக்கத்துல உட்கார்ற?
எனக்கு ஒரு சிக்கன் சாண்ட்விச்.
டேய் உன்னதான்டா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், சவுட்டு பயலே.
ஐயோ, உன் கூட வேற இருக்கிறேனா? உன் கூட இருக்கிறத என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா என் இமேஜே போயிடும்.
உனக்கு என்னடா இமேஜ்?
ரெண்டு பேரும் இன்றைக்கி எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க? நீ எப்படியே ஒழுங்காக எழுதியிருக்க மாட்டே. அக்கா நீங்கள் சொல்லுங்கள், எப்படி எழுதுனீங்க?
அதை நான் சொல்றேன்டா. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து முடியறது வரைக்கும் மேடமோட தலை நிமிரவே இல்லை.
ஐயோ அப்படிலாம் இல்லைடா, எனக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கே டைம் பத்தலை. அது மட்டும் இல்லாமல் எழுதின ஆன்சர் எல்லாம் கரெக்டானு கூட செக் பண்ணல.
ஓ அப்படியா?
அவளை நம்பாத.
ஆ வரேம்மா. சரி தீப்தி, நான் போயிட்டு வரேன், அம்மா என்னை கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு எங்கேயோ போகணுமா.
என்னடா போயிட்டாவ?
சரி நானும் கிளம்புறேன், அம்மா ஏதாச்சும் செஞ்சு வச்சுருப்பாங்க.
என்ன இது, கடைசியில் நான் மட்டும் இருக்கேன். நம்மளும் கிளம்பிடுவோம். கடைக்காரர் பார்த்தோன்னா நம்மளை மாவாட்ட வச்சிருவாரு. சரி மக்களே, நானும் போயிட்டு வரேன், பாய். ஆ ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணுவீங்களா? சரி, பாய் பாய்.